எனக்கு சர்க்கரை வியாதி வரக்கூடாது. ஏய், எங்கள் அப்பாவுக்கு வந்துச்சு இல்லைங்களே, எங்கள் தாத்தாவுக்கு இருந்துச்சு, எனக்கு வரக்கூடாது, நான் என்ன செய்கிறது? இப்போ இருந்தே அதற்கான தயாரிப்பு உங்கள்கிட்ட இருக்கணும். அதெல்லாம் வந்தப்புறம் பார்த்துக்கலாம் சார், அதெல்லாம் சர்க்கரை வியாதி என்றைக்கு வருதோ அன்னைக்கு வந்து சுகர் சாப்பிடாம இருந்துக்கிறேன், சாக்லேட் சாப்பிடாம இருந்துக்கிறேன். இப்போ என்னதுக்கு, இப்போ நாங்கள் இளம் கட்டிலம் காலை வாலிப பருவத்தில் இருக்கோம், அப்படியே இந்த நேரத்தில் கல்லையும் சீரணிக்கும்னு படிச்சிருக்கோம், அதனால் போகிற வழியில் கருங்கல்லாம் கொஞ்சம் 2-3 சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருக்கக்கூடாது. நான் போன வருடம் வந்து கனடாவில் உலக நான் கம்யூனிகபிள் டிசீஸ் காங்கிரஸ் நடந்துச்சு, வேர்ல்டு NCD காங்கிரஸ்ன்னு சொல்லுவோம். அதில் ஆயுஷ் துறையிலேருந்து என்னையும் அனுப்பியிருந்தாங்க. நான் போய் டொரண்டோவில் சித்தா ஆயுர்வேதாலாம் எப்படி பயன்படுதுன்னு பேச போயிருந்தேன். அந்த 5 நாள் நடந்த கான்ஃபரன்ஸுடைய கடைசி நாள் கடைசி லெக்சர் ஒரு அம்மா பேசுகிறாங்க. அவங்க தான் வேர்ல்டு NCD கமிட்டியோட ஹெட்டு. அந்த அம்மா பேசின கமிட்டியோட அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டுடைய கடைசி ஸ்லைடு என்ன தெரியுமா? உலகம் முழுக்க சக்கரை கூடுது, உலகம் முழுக்க ரத்த கொதிப்பு கூடுது, உலகம் முழுக்க புற்றுநோய் கூடுது, இதெல்லாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு தான் உலகத்தில் உள்ள எல்லா அறிஞர்களும் அந்த 5 நாளாக கிட்டத்தட்ட 150 பேர் பேசி பேசி மாஞ்சி உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த அம்மா ஃபைனலாக அந்த ஸ்லைடை போட்டு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இதை ப்ரிவென்ட் பண்ணணும்னா finally she said catch them young. அதுதான் கடைசி வார்த்தை அந்த ஸ்லைடில். 10-12 வயசில் பள்ளி குழந்தைகளிடம் இந்த செய்தியை கொண்டு சேருங்கள். 12-15 வயசில் இருக்கிற பையன் அல்லது பொண்ணு எனக்கு சர்க்கரை வியாதி வரக்கூடாது என்கிற சிந்தனை மனதுக்குள் வந்தால் தான் அவர்கள் வருங்காலத்தில் சர்க்கரை நோயாளிக்குள்ளே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்குள்ளேருந்தே வரும். கொக்கோ சாக்லேட் தான் அது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. கொக்கோ இருக்குது, பால் இருக்குது. ஆனால் கொக்கோ சாக்லேட்டில் கொக்கோ எவ்வளோ இருக்குது அந்த சாக்லேட்டில்? 50, 8, 5, மொத்தமே 3% தான். 3% தான் கொக்கோ. சரி, மீதி 97% என்ன இருக்குது? கெமிக்கல் மட்டும் இல்லை, சர்க்கரை இருக்குது, fructose, high fructose corn syrup அப்படிம்பாங்க. ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்னா மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு. வெறும் சுகர் கிடையாது, பிளைன் நம்ம நார்மலாக சர்க்கரை போடுற ஜீனியோ சர்க்கரையோ கிடையாது. அது சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஃப்ரக்டோஸ். அதுதான் ஒரு துண்டை வாயில் வச்ச உடனே அரபரபரன்னு அடுத்த துண்டை திங்கிறதுக்கு தோடுறது, எப்படியாவது தரையில் விழுந்து அடம் பிடிச்சி இன்னொரு சாக்லேட் வாங்க சொல்கிறது, உங்களை மீண்டும் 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 சாக்லேட் வாங்க தூண்டுறது அந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். இது மட்டும் இல்லை, வாய்க்குள்ளே ஒட்டணுமா இல்லை வாய்க்குள்ளே வெடிக்கணுமா, பிசு பிசு இருக்குமா, அட்வர்டைஸ் பண்ணுறான்ல, நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன்னு போடுறான்ல, இப்படி எல்லாம் பிசு பிசுன்னு வர்றதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரசாயனம். சரி, கொண்டாடுறதுக்கு எதுக்கு இவ்வளோ கெமிக்கல்?
நமக்கு எதுக்கு இத்தனை ரசாயனங்கள்? நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா சாம்பார் வைக்கிறாங்க, சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக சாம்பாரில் கொஞ்சம் சோடியம் பென்சோவேட், கொஞ்சம் பொட்டாசியம் நைட்ரேட், கொஞ்சம் மோனோசோடியம் குளூட்டமேட் உங்கள் அம்மா வைக்கிறாங்களா? செய்வாங்களா? அவங்க கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க. இது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாலும் அட இதெல்லாம் எதுக்கு என் பிள்ளைக்கு, தோ அழகாக நான் கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு கொஞ்சம் சீரகத்தை போட்டு பெருங்காயத்தை கொஞ்சம் போட்டால் நல்லா தூக்கலாக வாடை வரப்போகுது, எனக்கு எதுக்கு மோனோசோடியம் குளூட்டமேட் சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஆனால் அந்த கம்பெனிக்காரன் சொல்ல மாட்டான். மோனோசோடியம் குளூட்டமேட் போட்டால் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக ஸ்மெல் இருக்கும், நல்லா இருக்கும், திரும்ப திரும்ப இவன் அந்த புள்ள வாங்கும் அப்படின்னு நினச்சா அந்த கம்பெனிக்காரன் அதை போடுவான். ஏன்னா அவன் நம்ம அம்மா கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அவன் வணிகன், அறம் உள்ள வணிகனான்னு தெரியாது. அப்போ அவ்வளவு தப்பான ஒரு மிட்டாயை கொடுத்துட்டு ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு நம்ம சாப்பிட்டோம்னா, தினம் தினம் அதை சாப்பிட்டோம்னா இந்த கெமிக்கல் உள்ளுக்குள்ளே போய் என்ன செய்யணும் தெரியுமா? தெரியாது. என்ன வேணாலும் பிரச்சனை பண்ணலாம். அப்போ உண்மையிலேயே நம்ம கொண்டாடுறதுக்கு என்ன சார் ஸ்வீட்டு என்ன இருக்கு? கடலை மிட்டாய். கடலை மிட்டாய் நம்ம கொடுக்குறோம்னு வச்சுங்க, ஒருத்தர் கடலை மிட்டாய் சாப்பிட கொடுக்குறோம், அந்த கடலையை உடச்சி பார்த்தீங்கன்னு வைங்களேன், கடலையில் எத்தனை 2 மணி இருக்குமா? 2 முத்து இருக்கா உள்ள? அந்த 2 முத்து வெறும் புரோட்டீனாக பார்க்கக்கூடாது. அந்த 2 முத்தும் எங்கேயோ உள்ள ஒரு விவசாயினுடைய வேர்வை துளி அது. அப்போ நீ கடலை மிட்டாய் கொடுத்தேன்னா அந்த விவசாயிக்கு சந்தோஷம் கிடைக்கும். நாம் சந்தோஷத்துக்காக கொடுக்குற மிட்டாயில் நம்ம ஊர் விவசாயிக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம கொடுக்கக்கூடிய கொக்கோ சாக்லேட்டில் ஏதோ ஒரு கம்பெனிக்காரனுக்கு பணம் போய் சேரும். அப்போ நீங்கள் நாளையிலேருந்து பிறந்த நாளைக்கு என்ன செய்யணும்? கடலை மிட்டாய் கொடுங்க. பரீட்சையில் எள்ளு மிட்டாய் கொடுங்க. பரீட்சையில் மகிழ்ந்தெடுத்தாலும் எது பண்ணாலும் நம்மளுடைய மிட்டாய்கள் தான் நமக்கு நல்லதாக இருக்கும். சரி, இது விவசாயிக்கு மட்டும் நல்லதான்னு பார்த்தா இந்த பக்கம் கடலை மிட்டாயும் இந்த பக்கம் மில்க் சாக்லேட்டையும் வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய புரோட்டீன் எஃபிஷியன்சி ரேஷியோம்பாங்க, PER. ஒரு சாப்பிடக்கூடிய புரதச்சத்து வந்து எவ்வளவு உட்கிரகிக்கப்படுது நம்ம உடம்புல, அது அதிகமாக இருக்கிறது கடலையில் தான். ஆனால் அங்கே என்ன இருக்குன்னா கெட்ட கொழுப்பு, டிரான்ஸ்ஃபேட் இருக்கும். அது நம்ம உடலை பாதிக்கும், இதயத்தை பாதிக்கும். இதில் இருக்க சர்க்கரை வந்து புற்றுநோய்கள் வரைக்கும் கொண்டாடலாம். இன்னும் அதை தாண்டி பெண் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா மாதவிடாய் சுழற்சி சரியாக வராமல் பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸுக்கு இந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் காரணம்னு சொல்கிறாங்க.
எல்லாத்த விட நம்ம உடலினுடைய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், சர்க்கரை வருவதற்கான, இந்தியாவில் சர்க்கரை வியாதி வர்றவங்கள 90% பேர் அவங்க தான். இன்சுலின்லாம் நல்லா தான் சுரக்கும், ஆனால் அது வேலை செய்ய விடாது. அதுக்கு பேர் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பாங்க, டைப் 2 டயபெட்டிஸ். அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை இந்த மிட்டாய்கள் உண்டாக்கிடும். நமக்கு என்னமோ சாதாரணமாக தெரியலாம், என்னைக்கோ ஒரு நாள் போய் சாப்பிட்றேன், என்னப்பா வந்துருப்பா டாக்டர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் என்னைக்கோங்கிறது மாதம் மாதம் வாரம் வாரம்னு வரும்போது அடுத்த 10 வருஷம் நீங்கள் எப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கணையத்தில் ஏற்கனவே உங்கள் தாய் தந்தையருக்கு அந்த ஒரு சிக்கல் இருக்கும்போது உங்கள் உடம்பும் பிரச்சனைக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அக்கா நீங்கள் நாளையிலேருந்து இனிப்பே சாப்பிட வேண்டாம் நான் சொல்லலை, இனிப்பு சாப்பிடுங்க. வாழைப்பழம் சாப்பிடுங்க, கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க, மாதுளை சாப்பிடுங்க, எல்லாமே இனிப்பு தான். வாயில் வச்சா என்ன கசகவா செய்து ஆப்பிளோ கொய்யாப்பழமோ, அந்த இனிப்பு உடலை பாதிக்காது. ஆனால் வெள்ளை சர்க்கரை வெள்ளை ஸ்பூனில் எடுத்து போட்டிங்கன்னா அந்த சர்க்கரை உடலை வந்து பாதிக்கும். உலகம் முழுக்க சர்க்கரை வியாதி கூட்டமும் புற்றுநோயினுடைய கூட்டமும் வெள்ளை சர்க்கரை பயன்பாடு அதிகம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வீட்டில் போனோடனே இந்த பயிற்சி முடிச்சு வீட்டுக்கு போனோடனே என்ன செய்யணும்? வெள்ளை சர்க்கரையை தூக்கி முதல்ல தூர போட்டுட்டு நாடு சர்க்கரை வச்சுக்கோங்க, பனங்கருப்பட்டி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே அங்கே யாராவது கருப்பட்டி விவசாயிகள் செய்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கோங்க. நாட்டு சர்க்கரை எங்கே கிடைக்குதோ நல்லதாக வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளை சர்க்கரை வேண்டாம். இந்த வெள்ளை சர்க்கரை இது மட்டும் இல்லை, வெறுமனே சுகர் பேஷண்ட் சார் எங்கள் வீட்டிலலாம் டயபெட்டிக்கே கிடையாது, அப்போ அவங்க மட்டும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. வெள்ளை சர்க்கரை யார் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அவர்களிடம்தான் புற்றுநோய்களும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிறான். புற்றுநோயெல்லாம் என்ன சார் இப்போமே இதெல்லாம் பயமுறுத்துறீங்க, சும்மா இருங்க, இப்போ தான் சுகர் சொல்லி முடிச்சிங்க அடுத்து புற்றுநோயா அப்படின்னு சொல்லி பயப்படலாம். நான் வந்து தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழுவினுடைய உறுப்பினர். நாங்கள் ஒரு 8 பேர் இருக்கோம். நாங்கள் 8 பேரும் மாதம் மாதம் இந்த தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய பல நலவாழ்வு டேட்டாக்கள்லாம் எடுத்து எங்கே நோய் கூடுது, எங்கே குறையுது, யாருக்கு என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். முதலமைச்சருக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். இது எங்கள் வேலை. ஒரு கூட்டம் நடந்துச்சு புற்றுநோய்கள் பற்றிய எங்கே பரவலாக இருக்குன்னு. அதில் கிடைத்த செய்தி எனக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட் அப்படிம்பாங்க, AYI. அடலசன்ங்கிறது உங்கள் வயசுலேருந்து ஆரம்பிக்கிறது. Young adult, adolescent and young adult of இந்தியாவில் பெரிய அளவில் புற்றுநோய் கூடிக்கொண்டிருக்கிறது. பயமாக இருக்குது கேட்டாலே, அந்த செய்தியை கேட்டாலே பயமாக இருக்குது. ஏன் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தா அதை ப்ரெசென்ட் பண்ணுறது ஒரு பெரிய புற்றுநோய் பேராசிரியர். இல்லை சார், குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் கூடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறார்.
நிறைய டேட்டாவை எடுத்து படிக்கிறோம், எதனால் கூடுது எதனால் கூடுதுன்னு பார்த்தா அவசியம் இல்லாமல் சாப்பிடக்கூடிய இந்த வெள்ளை சர்க்கரையும் குப்பை உணவுகளும் இதுக்கான அடிப்படை காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுது. அப்படி ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா வேண்டாமா? கவனமாக இருக்கணும். நம்ம வீட்டில் செய்து சாப்பிடக்கூடிய உணவுகளுக்கும் வெளியிலிருந்து விற்பனை செய்யக்கூடிய குப்பை உணவுகளுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. முன்னாடிலாம் வந்து நகர்ப்புறங்களில் மட்டும்தான் உலாவிட்டு இருந்தது குப்பை. ஆனால் இப்போ வந்து நான் வந்து தமிழ்நாடு முழுக்க குறுக்க நடுக்க நிறைய ஊர்களுக்கு பயணிக்கிறேன். எல்லா கிராமங்கள்லையும் இவ்விடம் பீஸா கிடைக்கும் போட்டிருக்கான். பேக்கரியில் எல்லாம் பீஸா. முன்னாடிலாம் கிராமத்துலேருந்து கொஞ்சம் வெளிப்பக்கத்தில் இருக்க கடைகளில் பேக்கரியில் அதிகம் கேக் வித்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா பேக்கரியிலையும் பீஸா கிடைக்கும். பேரை பார்த்தாலே கொஞ்சம் நாத்தம் பிடிச்ச மாதிரி இருக்கு. எதுக்குடா அந்த பீஸாலாம் அங்கே? அப்புறம் சில பேர்லாம் சொல்கிறான், நான் வந்து அடிக்கடி வாரத்துக்கு ஒரு நாளாவது எங்கள் ஊரில் பர்கர் சாப்பிடுவேன். பர்கரை வாங்கி சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம். சரி, இந்த பீஸா பர்கர்லாம் நம்ம ஊரில் நம்ம வீட்டு உணவா? அதில் என்ன போடுறாங்கன்னு நமக்கு யாருக்காவது தெரியுமா? அந்த மில்க் சாக்லேட்டுக்கு எல்லாரும் சொன்னீங்க, அதில் கூட ஒரு 60% பாயிண்டெல்லாம் சொல்லிட்டீங்க. எத்தனை பேருக்கு பர்கரில் போடுறது தெரியும்? மயோனைஸை நல்ல வேலையாக ஒரு வாரம் முன்னாடி தடை பண்ணியாச்சு. அந்த ரொட்டியில் என்ன இருக்குது? மைதா இருக்குது, ஈஸ்ட் இருக்குது, அது எல்லா ரொட்டிலையும் இருக்கும். ஆனால் பர்கரில் இருக்க ரொட்டி இப்படி பக்கத்தில் வச்சு ஹச்சுன்னு தும்மல் போட்டாலே ஊந்துரும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குல்ல ப்ரெட்டு. ப்ரெட்டு இவ்வளோ சாஃப்டாக நீங்கள் நான்லாம் ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது எங்கள் அம்மா வந்து காய்ச்சல் அடித்தா உடனே ரொட்டி வாங்கி கொடுத்துரும். டே டே ரொட்டி வந்து இப்போ டீ முக்கி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எங்கள் அம்மாவுக்கு அப்பா என்ன யோசனைனா ரொட்டிலாம் சாப்பிட்டா பிள்ளைக்கு ஆரோக்கியம்னு. ஆனால் அதுவே தப்பு, அதை அப்புறம் சொல்கிறேன். ஆனால் அப்போ இருக்க ரொட்டியவே நேராக சாப்பிட முடியாது. பண்ணை வந்து டீயில் முக்குனா தான் சவைச்சு சாப்பிட முடியும். ஆனால் இப்போ இருக்க பர்கரில் இருக்க ப்ரெட்டெல்லாம் எப்படி இருக்குது? சாஃப்டாக கையை வச்சு அப்படி பூ போல் பிக்கிற கேக்கு மாதிரி இருக்கா இல்லையா? அவ்வளவு சாஃப்டாக வருதுன்னா என்ன, அந்த கோதுமை ரொம்ப சாஃப்டாக விளையுதா? சாஃபனிங் ஏஜென்ட் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த சாஃபனிங் ஏஜென்ட் போட்டு அந்த உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வர்றதுக்கு பொட்டாசியம் பிராமைடு போட்டு அது மேலே புஷ்ஷுன்னு உப்பணும்னா அதுக்கு சில குளூட்டன் புரதங்கள் போட்டு அந்த பிரெட்டை தயார் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நடுவில் என்னென்ன குப்பை கிளமாந்திரம்லாம் வைக்கணுமோ வச்சு சாப்பிட்றதுனாலே வலது கையால் எடுத்து பிச்சு வாயில் வச்சு சாப்பிடுவோம். பர்கர் அப்படி எப்படியா பிச்சு சாப்பிட முடியுமா? ரெண்டு கையிலையும் வச்சு ஆன்னு வாயை பொளந்து இந்த ஜாயிண்ட்டே பிஞ்சிரும், டெம்பரோ மேண்டிபுலர் ஜாயிண்ட்டே பிச்சுக்கும். அப்படி வச்சு அப்படியா சாப்பிட்ற வழக்கம்? அப்படி சாப்பிட்றோம். அந்த சாப்பிட்றதும் குப்பை சாப்பாடாக சாப்பிட்றோம். அதுக்காக பர்கர் சாப்பிடலாம். ஜெர்மன்லாம் சாப்பிட்றாங்களா சார்? ஜெர்மன்காரர்கள் அவங்க சாப்பிடட்டும், அவங்க நாட்டில் அவங்க நாட்டு உணவு சாப்பிடட்டும். நூடுல்ஸ் சாப்பிட்றான் அவன் பீஜிங்கில் அவங்க ஊர் ஆயா பண்ணி கொடுக்காங்க, சாப்பிடட்டும்.
நம்ம நம்ம ஊர் உணவு எதுவோ அதைத்தான் நம்ம சாப்பிடணும். இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய உணவுகள் எல்லாத்துலேயும் ஏகப்பட்ட ரசாயனங்கள் இருக்கும். இந்த ரசாயனங்கள் தான் நான் சொன்னேனே, குழந்தை பருவத்திலேயே சில பேருக்கு புற்றுநோய் வருதுன்னு. சமீபத்தில் என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர், அவருடைய பொண்ணு 11th standard படிக்கிறான். 11th December மாதம் ஆஃப் இயர்லி எக்ஸாம் டைமில் ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் இருக்கும்னு நினைக்கிறேன், செப்டம்பர் அக்டோபரில் ஒரு காய்ச்சல் வருது. நம்ம காய்ச்சல் வந்து என்ன பண்ணுவோம், ஜாலியாக வீட்டில் படுத்துட்டு ஒரு 2 நாளைக்கு குரோசின் மாத்திரை போட்டால் சரியாக போயிடும். நாங்கள் சித்தாடானால ஒரு கஷாயம் கொடுத்து, நிலவேம்பு கஷாயம் குடி, 2 நாள் 3 நாள் கஷாயம் குடித்தா சரியாக போயிடும், அடுத்த நாள் ஓடிடுவான். அப்படி தான் கொடுக்குறோம். அந்த புள்ள நல்லா திடகாத்திரமான பொண்ணு, ரெகுலராக ஸ்போர்ட்ஸ் விளையாடுற பொண்ணு, ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கிற பொண்ணு, முதல் மாணவியாக அந்த பள்ளியில் வருவாள் என்று எதிர்பார்க்கப்பட்ட பொண்ணு. அப்படி நடக்கு. காய்ச்சல் 3 நாள் இருந்துச்சு, குறையலை. அவங்க அப்பா அம்மாவும் டாக்டர். அவங்க என்கிட்ட வந்து தற்செயலாக பேசுகிறாங்க, சிவராம் இந்த மாதிரி பொண்ணுக்கு இன்னும் காய்ச்சல் குறையலை, 4 டேஸாக ரொம்ப அதிகமாக இருக்குடா. நான் உடனே ரொம்ப கேஷுவல், அவனும் டாக்டர் நானும் டாக்டர்னு, டேய் இதுக்கும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிடுறேன், 4 நாளாக காய்ச்சல் இருக்குங்கிற, சாதாரணமாக இப்போ கஷாயத்தில் போகல அப்படின்னா ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துறேன். எதுக்குடா 4 நாள், இப்போ தான் வைரல் ஃபீவர் எல்லா இடத்துலையும் 5 நாள் ஃப்ளூ வந்தாலே 5 நாள் இருக்குது, சரி நீ சொல்கிற எடுத்துடலாம், ஒரு டெஸ்ட் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி எதேச்சும் அப்படியே போயிட்டு காரில் போய் டெஸ்ட் எடுக்கிறாங்க. டெஸ்ட் எடுத்து ரிசல்ட்டை பார்த்தா பதட்டமாக இருக்குது. சாதாரணமாக வைரஸ் காய்ச்சலில் பிளேட்லெட் கொஞ்சம் குறையும், டெங்கியில் ரொம்ப குறையும், நார்மல் வைரஸ் காய்ச்சல் கூட அப்படி பிளேட்லெட் அப்படி குறைஞ்சி திரும்ப கூடிரும், அது இயல்பு. ஆனால் அந்த பாப்பாவுக்கு 1,50,000 இருக்க வேண்டிய பிளேட்லெட் 5000 இருக்குது. பதறிடுச்சு. டேய் சம்திங் ராங்டா, 5000 இருக்குது, என்னாச்சு, டெங்கியாக இருக்குமா? டெங்கியில் கூட 50,000 60,000 வரும், 5000க்கு டக்குன்னு போகுதுன்னா வேறு ஏதாவது இஷ்யூவாக இருக்குமா, பார்த்துருவோமே அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னொரு பாயிண்ட் வருது, அவளுடைய சிஆர்பின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேட்ரி மார்க்கர்ஸ்லாம் 4க்குள்ளே இருக்கணும், அது பார்த்தா 85 இருக்குது. 85 சிஆர்பி இருக்குது, பிளேட்லெட் 5000 தான் இருக்குது, வெள்ளணுக்கள் எல்லாம் புரண்டு போய் மாறி இருக்குது. I feel panic, ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கலாம் போல் தெரியுதுடா, கொஞ்சம் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் எடுத்துடலாம், அப்புறம் பிளட் கல்ச்சர் கொடுத்துருவோம், யூரின் கல்ச்சர் கொடுத்துருவோம், கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம், அடுத்தடுத்த டெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்கிறோம். 3 நாள், அடுத்த 3 நாள் மட மட மடன்னு எல்லா சோதனை. அவர்களும் பெரிய மருத்துவர் என்பதால் தமிழ்நாட்டினுடைய மிக மூத்த மருத்துவர்கள், இன்ஃபெக்ஷஸ் டிசீஸுடைய பெரிய ஹெட்டாக இருக்கவங்களாம் பார்க்குறாங்க. நம்ப மாட்டீங்க, அந்த குழந்தைக்கு வந்தது இரத்த புற்றுநோய். ஆரோக்கியமான உடம்பு, நல்லா விளையாடுறா, நல்லா படிக்கிறா, சரியாக 15 வயசு, அவளுக்கு எப்படி இப்படி வரும்? புகை பிடிச்சா புற்றுநோய் வரும், எல்லாருக்கும் தெரிஞ்சது. புகை பிடிச்சா வாய்க்குள்ள கண்டிப்பாக புற்றுநோய் வரும். மது இருந்துன்னா இரைப்பையில், உணவு குழல் இதில் கண்டிப்பாக புற்றுநோய் வரும். ஆனால் எந்த பழக்கமும் இல்லாத அந்த குழந்தைக்கு 15 வயசு பொண்ணுக்கு இப்படி வந்திருக்கேன்னு பதறிட்டாங்க குடும்பம்.
உடனே விரைந்து ஓடி வீட்டுக்கு நான் போகிறேன். போய் எல்லாம் அம்மாவுக்கு அழுக, எல்லாருக்கும் அழுக. டாக்டராக இருந்தாலும் தான் புள்ள எப்படி இதை அடுத்தடுத்து போகிறோன்னு சமாதானப்படுத்தி, இல்லை இல்லை இன்றைக்கி நல்ல மருந்துகள் இருக்குது, பல புற்றுநோய்கள் குணப்படுத்தக்கூடியது, வாங்க அடுத்து பெஸ்ட் டாக்டர்ஸ்ட்டை போயிடலான்னு சொல்லி பெரிய பெரிய டாக்டர்ஸ்ட்டெல்லாம் பேசி ஒரு ரெஜிமெண்ட் கொடுத்து, சரி இதுக்கு ஒரு கீமோ கொடுத்தா ஒரு 3 கீமோலெல்லாம் குணப்படுத்திடலாம், கட்டுப்படுத்திடலாம், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தயார்படுத்தி, அந்த பாப்பா ரொம்ப உறுதியாக, அங்கிள் எங்கள் அப்பா தான் ரொம்ப பயந்துட்டு இருக்கார், எனக்கெல்லாம் ஒன்றும் வராது, நான்லாம் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த புள்ள அப்படி இளங்கன்று பயமறியாதும்பாங்களா, அப்படி பயம் இல்லாமல் சொன்னான். அந்த வார்த்தை இன்னும் என் காதுக்குள்ளே ஒழிச்சிக்கிட்டே இருக்கு. கூட்டு போய் அப்படியே ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தோம். ஃபஸ்ட் கீமோ முடிஞ்சது, செகண்ட் கீமோ முடிஞ்சது. ரொம்ப தளர்ந்தா, அது மருந்துடைய தற்காலிக தளர்ச்சி தெரியும், அதுக்கப்புறம் மீண்டும் வந்துடலாம் அப்படின்னோம். ஆனால் மூன்றாவது கீமோ முடிந்ததுக்கப்புறம் அவள் எழுந்து வரல. இன்றைக்கு எங்களோடு இல்லை அவள். நினச்சாலே இப்போவுமே எனக்கு கை கூஸ் பம்பாது சொல்லும்போதே. அந்த பாப்பா அவ்வளவு உறுதியான உடலோடு இருந்தவள், அவளுக்கு ஏன் இப்படி வந்துச்சு அப்படின்னு தாங்க முடியல. அந்த அப்பாவும் அம்மாவும் தன்னுடைய பயிற்சி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒடிந்து நொறுங்கி போய் ஏன் இப்படி என் குழந்தைக்கு வந்ததுன்னு கதறி கதறி அழுதார்கள். அந்த கடைசி ஊர்வலத்தில் அவன் அழுத அழுகை இப்பொழுதும் எனக்கு மனசில் ஓடுது. அவன் சொல்லிகிட்டே இருப்பான், நீ ஊர் ஊராக போய் பேசுகிறீங்கண்ணா, இதெல்லாம் வீடு வீடாக போய் பேசுங்க, என்ன நடக்குன்னே தெரியல அப்படின்னு அவ்வளவு வேதனை. உங்களை ஒத்த வயதை உற்ற ஒரு குழந்தை இன்றைக்கு நம்மோடு விளையாடி கொண்டிருக்கணும். ஆனால் அந்த பிள்ளை இல்லை இன்னைக்கு. காரணம் அந்த புற்றுநோய். எப்படி வந்துச்சு? அவங்க அம்மா அப்பாவுக்கு கிடையாது, அவங்க பாட்டி தாத்தாவுக்கு கிடையாது, ஊரில் யார், அந்த அவங்க சமூகத்தில் யார், எல்லாரும் உறுதியானவர்கள், அந்த குழந்தை உறுதியான பெண். ஆனால் அது சுற்றுச்சூழலில் நடந்த மாசுக்களோ ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு உணவின் கூறு வழியாக உள்ளே போயிருக்கலாம். ஒரு குழந்தைக்கு அப்படி நடக்கு அப்படின்னா அந்த பயம் நம்ம அத்தனை பேருக்கும் இருக்கணும். யாருக்கு வேணாலும் வரலாம். அப்போ யாருக்கு வேணாலும் வரலாம்னு ஒன்று இருக்கும்போது எல்லோருமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ரொம்ப கவனமாக இருக்கணும். எது எனக்கான உணவு? வெள்ளை சர்க்கரை வேண்டாம், இந்த மாதிரி குப்பை உணவுகள் ஒருபோதும் எனக்கு வேண்டாம். அவங்கவுங்க நம்ம ஊரில் கிடைக்க, காலையில் நான் இங்கே சாப்பிட்டேன், இல்லை ஒரு அழகாக சூடாக ஒரு கம்பங்கூழ், எப்படி இருந்துச்சு அந்த சுவை, என்னால் ரசித்து ருசித்து சாப்பிட முடிஞ்சது. ஏன்னா காலகாலமாக பேசி கொண்டிருக்கிறது. நம்மெல்லாம் ஒரு காலத்தில் இலக்காரமாக கூழாக காய்ச்சி குடிச்சிருக்காண்டா, ரொம்ப ஜெயிலியாக வச்சுருக்காங்க, இதெல்லாம் கூழ், இப்படி பேசின கூட்டம் உண்டு நம்ம ஊரில். ஆனால் ஐடிசி சோழான்னு சென்னையில் ஒரு ஹோட்டல் இருக்குது. நீங்கள் கிண்டியில் தாண்டினவுடனே பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் பெரிய அரண்மனை மாதிரி ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் ஒரு நாள் ரூம் ரெண்ட்டு 25,000 ரூபா குறைஞ்சபட்சம். இப்போ போய் நீங்கள் கூகுள் போட்டு பாருங்கள், 25,000 ரூபா ஒரு நாள் தங்குறதுக்கு. அந்த ஹோட்டலில் 7 ஸ்டார் ஹோட்டல் அது. அந்த ஹோட்டலில் ஒரு இரவு விருந்து கொடுக்குறாங்க, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு எனக்கும் அழைப்புதல் வந்திருக்கு, நான் போகிறேன். அப்போ போகும்போது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு நைட்டில், அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பாடு என்னென்னா மில்லட் டின்னர் அப்படின்னு போட்டிருக்கான்.
சிறுதானியங்களுக்கான உணவு எங்கே? 7 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு உணவினுடைய விலை 3999 ரூபா. 4000 ரூபாய்க்கு முதல்ல அவன் எனக்கு கொடுத்தது கம்பங்கூழ். கம்பங்கூழை கொடுத்துட்டு மற்ற எல்லாம் கொடுத்தான். அதுக்கான செஃப் யாருன்னா, நான் போய் ரொம்ப ஆச்சரியமாக யாரா சமைக்கிறாங்கன்னு பார்க்கணும். நாங்கள் அவர்கிட்ட யார் சமையல் பண்ணுறாங்க கொஞ்சம் பேச முடியுமானோடனே, சார் இந்த சமையலை பற்றிலாம் எழுதிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு உள்ளேருந்து செஃப்பை கூட்டு வந்துட்டாங்க. செஃப் யாருன்னு பார்த்தா ஃப்ரெஞ்சு செஃப். ஒரு ஃப்ரெஞ்சுக்காரன் வரான். வந்து, sir, I am using all the millets of India. I know that all millets are having very good health and today we have done a bajra, this Indian pearl millet, this is ஊங்கிறான். டேய், நாங்கள் எங்களோட கம்புடா எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, பணக்காரர்களும் உலகில் வளர்ந்தவர்களும் பெரிய ஆளுகர்களும் எல்லாரும் முழிச்சுக்கிட்டாங்க. இப்போ இதை தேடி தேடி விலை கொடுத்து சாப்பிடக்கூடிய அளவில் வந்துட்டாங்க. ஆனால் நாம் இன்னும் அது போல தூரம் முழிக்கலை. நாம் இந்த மாதிரி உணவுகளுக்குள்ளே திரும்பி போனோம். பீஸா உருவாக்குற அந்த இத்தாலியன் செஃப்பும் ஃப்ரெஞ்சு செஃப்பும் கம்மங்கூழ் குடிக்கிறான். நாம் போய் இந்த ரோட்டில் பொள்ளாச்சியிலேருந்து வேட்டக்காரம்புதூர் போகிற இடத்துல பீஸா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நியாயமா? நம்ம எல்லாம் எந்த குப்பை என்று அந்த நாட்டுக்காரர்கள் ஒதுக்குகிறார்களோ அந்த குப்பைகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒரு சந்தை கருதி நமக்குள்ளே போகிறோம். நண்பர்களே, ஒருபோதும் இந்த குப்பை உணவு வேண்டாம். யோசிச்சு பாருங்க, நம்ம விவசாயிக்கு பயனளிக்காதது, நம்ம நிலத்துக்கு பயன் தராதது, நம் சகோதரனுக்கு பயன் தராதது, நம் மக்கள் நம் வணிகருக்கு பயன் தராதது, நமக்கு எதுக்கு? அது என்ன டேஸ்டாக வேணா இருந்துட்டு போட்டோம். அந்த டேஸ்ட்டாக சாப்பிட்றதுனால நம்மால் கண்ணீர் வடிக்கிறான், நம்ம எடுக்கணுமா வேணாமா? தேவையில்லை. இந்த குப்பை உணவுகள் வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வேண்டாம். இதை முதல்ல வச்சுக்கணும்.